எழுதி அறுபது ரூபாய்க்கு சுதந்திரம் அடையும் வரை பிரிட்டிஷ்காரங்கிட்ட நீ பென்ஷன் வாங்கின. பாம்பே, இப்ப இருக்கக்கூடிய மும்பை, மும்பையில ஒரு வீடு வாங்கின. எதுக்கு? சொந்த தாய்நாட்டை காட்டி கொடுப்பதற்காக. ஒருத்தன் ஒரு உலகத்துல ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னா அது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் ஓட ஏஜென்ட் தானே நீ. நீ கவர்னரே கிடையாது. உனக்கே அம்பேத்கர் மேல வெறுப்பு வருது? அம்பேத்கர் மேல ஏன் வெறுப்பு வருதுன்னா, அம்பேத்கர் கான்ஸ்டியூஷனை ரெடி பண்ணாரு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பல ஆண்டுகள் பல நாடுகளில். இப்ப செல்போன் இருக்கு, ஏஐ இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே கேட்ட உடனே தரவுகளை கொண்டு வந்து கொட்டும். அப்ப என்ன இருந்தது? அந்த அரசியலமைப்பை பாதுகாப்பது யாருன்னு சொன்னா மதசார்பற்ற கட்சிகள், குறிப்பாக கம்யூனிஸ்டுகள். சுதந்திர போராட்டத்திலிருந்து இன்று வரை ஆர்எஸ்எஸ் மறுபடியும் மறுபடியும் கேட்கிறோம், ஆர்எஸ்எஸ் என்ன உருவாக்குது? தோழர் கோஷம் கொடுத்தாருல தாமு கூட, சனாதனத்தை உருவாக்குது. உலகத்துல எங்கெங்க சக மனிதனை தொட்டால் தீட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உலகத்துல எங்காவது இருக்கா? வேல்முருகன் சொன்னார்ல, தலையில இருந்து பிறக்கிறான், தோல்ல இருந்து பிறக்கிறான், தொடையில இருந்து பிறக்கிறான், பாதத்திலிருந்து பிறக்கிறான். இன்னொருத்தனை வச்சிருந்தான் பஞ்சமர்னு, அவனை பார்த்தாலே பாவம் அப்படின்னு. பஞ்சமர்னு ஒண்ணு சனாதனத்துல சொல்லுது. அப்புறம் இன்னொன்னு தெரியுமா, மனுவுல பிராமண பெண்ணை ஒருத்தன் மனம் முடிக்கணும்னா, அல்லது பிராமண பெண் இறந்து விட்டால், கண்ணை கழியாமல் இறந்து விட்டால் அவள் மோட்சம் அடைய மாட்டாள். அவளோடு உடலுறவு கொள்வதற்கு ஒரு தலித்தை செத்த பணத்தோடு அவன் உடலுறவு கொள்ள வேண்டும். இது சனாதனம் சொல்லுது. ஏத்துக்குதா அந்த மனித குலம்? ரவி ஏற்றுக்கொள்கிறாரா? இதெல்லாம் எதிர்ப்பவர்கள் கம்யூனிஸ்டுகள். நீ அதெல்லாம் வராதுன்னு சொல்லாத. இன்றைக்கும் என்ன, மூணு நாளைக்கு முன்னாடி வந்தது இல்ல, அரிய வகை ஏழை, அவருக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம், அவருக்கு அதில் கோட்டால இடம் கிடைக்கல. ஆனா பிஜி எம்பிபிஎஸ் முடிச்ச உடனே பிஜி போஸ்ட் கிராஜுவேட் பண்ணணும், சர்ஜனா போனோம், அவருக்கு இடம் கிடைக்கலன்னு உடனே ஒரு கோடி ரூபாய் கொடுத்து ஃபீஸ் வாங்குறாரு. ஆனா அவர் ஆண்டுக்கு எட்டு லட்சம் ரூபாய், எட்டு லட்சம் ரூபாய் அவர் வருமானமே, மொத்த வருமானம். ஆனா ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் அவரால் எப்படி கொடுக்க முடியுது? மாசத்துக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் எப்படி பீஸா கொடுக்க முடியுது? இதை கேட்க கூடாதா? குடு. உண்மையிலே பாதிக்கப்பட்ட பிணந்தூக்கும் பாப்பானுக்கு, சவுண்டி பாப்பா இருக்கால, பிணந்தூக்குற பாப்பா, சவுண்டி பாப்பான் அவனுக்கு கொடு. சவுண்டி பாப்பானை ஆர் என் ரவி அவருடைய மாளிகையில் அனுமதிப்பாரா? சமமாக உட்கார வைப்பாரா?
அல்லது இங்க இருக்கக்கூடிய சங்கர மடம், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மடத்தில் சமமாக அமர்ந்து பேசிய ஒரே பெண் யார் தெரியுமா உங்களுக்கு? பெண்களை நிகரா இருக்கக்கூடாது. ஒரே பெண், கருத்து வித்தியாசம் இருக்கலாம், வேற இருக்கலாம், ஒரே பெண் யார் என்றால் ஜெயலலிதா. இதுவரையில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இன்று வரையில் ஒரு பெண் நேரடியாக உட்கார்ந்ததே கிடையாது. இந்த சங்கராச்சாரியர் ஓட ஓட விரட்டினார்கள் ஜெயலலிதா. அந்த வகையில ஜெயலலிதா பாராட்டல. என்ன தெரியுமா சொன்னாங்க ஜெயலலிதா? உன்னுடைய சங்கர மடத்துல எல்லாத்தையும் நோண்டி எடுப்பேன் நான், எத்தனை பிணங்கள் இருக்கிறது, நீ யார் யாரை கொன்று குவித்தாய், உன்னுடைய மடத்தை நோண்டுவ அப்படின்னாங்க. ஆர் என் ரவி செய்வாரா? என்ன நீ பெண்களுக்கு கல்வி கிடையாது. காசியில் இருக்கக்கூடிய கோயில் தெரியுமா? பிராமண பெண்கள் மொட்டை அடிக்கப்பட்டு கணவனை இழந்தால் அல்லது கல்வி பெண்ணாக இருந்தால் காசில கொண்டு போய் விடணும். நீங்க அது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா காசில ஏராளமான குழந்தைகள் சுற்றி திரியும். விதவிக்கு எப்படா குழந்தை பிறக்கும்? சதிராட்டம் ஆடக்கூடிய பரதநாட்டியம் எங்கிருந்து வந்தது? சதிராட்டம் யாருடைய ஆட்டம்? அந்த குழந்தைகள் யாருடைய குழந்தைகள்? இப்பேற்பட்ட கேடு கெட்ட ஆரிய கூட்டம், ஆர் எஸ் எஸ் கும்பல். இந்த நாட்டுக்கு பிராமணியம் மிகப்பெரிய கேடு. பிராமணர்கள் அல்ல, பிராமணியம் மிகப்பெரிய கேடு. அதான் மார்க்சிஸ்ட் சொல்லுது. எனவே உன்னுடைய மூல கருவை ஒழிப்பதற்கு மார்க்சிஸ்டுகள் தயங்க மாட்டார்கள். நீ மிஞ்சி போனீனா நீ வெளியவே வரமாட்டே இங்கிருந்து. சென்னையில் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் ஒன்று திரண்டு தலைமை அறிவித்தால் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.